இதுல ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்குமே ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி.
150 ரூபாய் விற்று கொண்டிருந்த ஆப்பிரிக்கன் காயா சனங்கலன்சிஸ் செடிகள் தற்பொழுது 100 ரூபாய் மட்டுமே. இந்த சலுகை 10 நாட்களுக்கு மட்டும்.
10 மாசம் ஆகுது.
சரி,
10 மாசத்துக்கு 15 அடி பாதி மரம் வளர்ந்துருச்சு.
பாதி மரம் சரி,
15 அடி. 900 1000க்கு 1000 அப்படியே இருக்கு. வந்து ஒரே ஒரு செடி தான் பட்டு போயிருக்கு.
சரி,
எடுத்துட்டு போனதுல ஒரு கண்ணு கூட டேமேஜ் இல்லை, நல்லாவே இருக்கு. அதனாலதான் திரும்பி வந்து எங்களுக்கு கயா தான் வேணுங்கிறோம். கயா வந்து வளர்ச்சி நல்லா அதிகமா இருக்கு. ஒரு இலை கூட கீழே உதிரல, நல்லா துளிர் அடிச்சு நல்லா வருது.
ஒரு அடியில வாங்கினேன். இப்போ இது வந்து 7 மாசம் ஆச்சு. இது 8 அடியில இப்போ வந்து இதான் நிக்குது. சாணி எருவு தான், ரசாயன உரம் எதுவுமே நான் போடல சார்.
மருந்து இல்ல, ட்ரிப்ளிகேஷன் கிடையாது. தண்ணி எடுத்து ஊத்தி மழையில போன வருஷம் கொஞ்சம் தண்ணி ஓரளவுக்கு மழை வந்தது.
நல்ல க்ரோத் இருக்கு. எனக்கு இது 1 இயர்ல வந்து 20 ஃபீட்டு கிட்ட வந்துருச்சு. டெப்த்தாகவும் இருக்கு. மரமும் பாருங்க நல்ல ஸ்டடியா இருக்கு. இப்போ எனக்கு எனக்கு கையை பெரிய கை, அதுவே என்னால் சுத்தி பிடிக்க முடியல என்னால்.
என்ன ஒரு 15 நாள்லயே துளிர் அடிச்சிருக்கு. இது சாதா மகாகனியை விட அது நல்லாவே இருக்கு.
இப்போ கரெக்டா 3 months முடியுது.
சரி,
அது நல்ல வளர்ச்சி, எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 7 அடி வந்துருச்சு கண்ணுங்களா.
கிட்டத்தட்ட 7 அடி இருக்கு.
7 அடி
7 அடி.
காயா ஒரு மரம் தான் சாடி பண்ணேன். 14 வருஷம் ஆகுது. அது மரமானது இன்னைக்கு 8 அடி சுத்தளவுல ஒரு 25 அடி ஹைட்ல இருக்கு. ஒரு 60 கனடி வரைக்கும் எதிர்பார்க்கறாங்க. வளரும், நாளுக்கு நாள் வளரும், சீக்கிரமா வளர்ந்து நமக்கு பலன் கொடுத்துரும். ஒரு 10 வருஷத்துல பலன் கொடுக்கும். அது மாதிரியான ஒரு மரத்தை சேர்ந்துதான் இது. ஆனா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் சார் இதை கண்டிப்பா ஒருத்தருக்கும் செய்யக்கூடியது சார், செய்யணும் கண்டிப்பா. நிலம் அதிகமா உள்ளவங்களும் நிலம் குறைச்சலா இருந்தாலும் சரிதான்.
ஆப்பிரிக்கன் காயானா எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஆப்பிரிக்கன் காயானா ஒரு செடி நினைக்கிறாங்க. கிடையாது. ஆப்பிரிக்கன் காயானா மொத்தம் வந்து அதுல வந்து மேஜர் 4 வெரைட்டி இருக்கு. Khaya anthotheca, Khaya grandifolia, Khaya ivorensis, Khaya senegalensis. இந்த காயா செனங்கலன்சிஸ் தான் உங்களுக்கு வந்து இந்த வச்ச உடனே இவ்வளவு பெரிய growth இருக்கும். ஒரே வருஷம் ஆப்பிரிக்கன் மகாகனி காயா அடிச்சு நொறுக்கி போயிருச்சு சார்.
கயா செனிகள் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6 years 7 years நல்லா ஹைட்டு போயிரும்னு நினைக்கிறேன்.
கயா வந்து சார், அதான் எனக்கு என்னன்னா, எனக்கு ஆல் டைப் ஆஃப் சாயில்லையும் வரணும். எங்கது வந்து பார்த்தீங்கன்னா களி வந்துடுது. களியில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மரம் வராதுன்னு தான் சொல்லுவாங்க. இன்னொன்று தண்ணி வந்து ஒரு நின்றுச்சுனாலே அது இதாயிரும், வேறு அழுகல் வந்துடும். ஸோ எங்களுக்கு ஒரே பெஸ்ட்டு சாய்ஸ் இதுதான், கயா தான். ரிசர்ச் பண்ணோம், இது எல்லாத்துலேயும் நல்லா வருது அப்படின்னாங்க.
எக்ஸ்ட்ரீம் எங்க வரப்புல இருக்கிறது.
20 நாளைக்கு வரும்போது சரியான மழை, இவ்வளோ தண்ணியில் இருந்தது.
சரி சரி, சரி சரி சரி.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது சத்து வாடின மாதிரி தான் இருந்தது மேலே எல்லாம். இது எடுத்துருவீங்களா சார் அப்படின்னு, இல்லைங்க வந்துடும் அப்படின்னாரு.
எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனோம். இன்னைக்கு வந்து பார்க்குறோம், இது எல்லாமே சைடு எல்லாமே வந்துருச்சு.
இந்த ஓகே, எல்லாம் முழுகி இருந்தது மலையில.
மூழ்கி இருந்தது தண்ணி, இடுப்பு தண்ணியில் இருந்தது.
ஓ, அப்போ ஓவரால் வந்து ஒரு கண்காணிப்புல தான் நீங்க ஒவ்வொரு வாட்டி வரும்போது.
ஒரு ஃபுல் ரிசர்ச் பார்த்துட்டோம். ஒரு சைட்
ஆமா ஆமா. இப்ப
இதுல ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்குமே ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி.
எப்ப எவ்வளவு மாசத்துல வளர்ச்சி உங்களுக்கு தெரியுது?
3 மந்த்ஸ்க்குள்ளேயே
45 டேஸ்லயே ஒரு பயங்கர வளர்ச்சி.
அதாவது இங்க நம்ம நர்சரியில இருக்கிற இந்த லைன் மரங்கள் சொல்றீங்க, இந்த லைன் தான் சொல்றீங்க.
போட்டோஸ் இருக்கு என்கிட்ட. ஆமாம், ஒவ்வொன்றையும் நிப்பாட்டி போட்டோ எடுத்து என்கிட்ட இருக்கு இது.
சரி.
அதுவே உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு மாதம் நாங்கள் வரும்போதும் நல்லாவே இம்ப்ரூவ்.
ஓ, 3 டைம்ஸ் வரும்போதும் நிறைய வேரியேஷன்.
ஆமாம், திக்னஸ் அந்த கிர்த்து வந்து நல்லா வந்து
நல்ல கர்த் வந்து நல்ல வேரியேஷன் இருக்கு. So any soil like especially இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபேண்டண்டா தோட்டங்களை போடுறதுக்கு மரங்கள் வச்சோன்னா ஒரு
okay ஓகே.
ஒரு மாதிரி அப்புறம் அதோடைய இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு ஒரு ஸ்டேஜில். நாங்கள் தேடும்போது டக்குன்னு பார்த்தா அமேசானுடைய இதில் போய் ஒரு பிளேட் மாதிரிலாம் வந்துச்சு.
ஓ ஓகே.
wooden plates
சரி சரி.
wooden plates மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்த்தா அதெல்லாம் டாலர்ஸ் கணக்கில் $20 $30ன்னு போட்டிருந்தது.
euro
ஓகே.
20 யூரோல
யூரோ
யூரோவில் இருந்தது.
ஸோ அதெல்லாம் 5000 ரூபாய் ஒரு பிளேட்டு அப்படின்னும் போது ஏதோ ஒரு பேசிக்கா வித்தாலும் மரத்தை எடுத்துக்கிட்டாங்கனாலும் அதுக்கு
சரி, இது நிறையா
பெரிய விஷயம்.
சம் வேல்யூ இருக்கு.
ஏன்னா
விவசாயம் பண்ண இடங்கள் அதை நம்ம அப்படியே
மண் நிரப்பப்பட்ட பாக்கெட்டுகளில் உள்ளதை வாகனங்கள் மூலமாகவும், தேங்காய் நாரில் உற்பத்தி செய்யப்பட்ட செடிகளை ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கின்றோம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 டைம் எடுத்து 3 தடவை வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி நர்சரியில இருக்கிற செடிகளே வந்து நோட் பண்ணி வச்சு அதெல்லாம் பண்றது வந்து எங்களுக்கு வந்து பிசினஸ் மீறி வந்து ஒரு கண்டிப்பா ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து பண்றீங்கல்ல.
இல்லை, இது லாங் டைம்ன்றதுனால கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு தான் பண்ண வேண்டியிருக்கு.
கண்டிப்பா. ஆமா.
இன்னொரு விஷயம் வந்து செகண்ட் பேக்கப் இது என்னன்னா, இதுல ரொம்ப டாலா போறது இந்த ட்ரீஸ். ஸோ அடுத்து வந்து அந்த சாயிலுக்கு பெப்பர் வரும்னு சொன்னாங்க.
ஓகே.
மண் நிரப்பப்பட்ட பாக்கெட்டுகளில் உள்ளதை வாகனங்கள் மூலமாகவும், தேங்காய் நாரில் உற்பத்தி செய்யப்பட்ட செடிகளை ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கின்றோம்.